நம்ம மாயாவரத்துலேருந்து சீர்காழி சிதம்பரம் வழியாக நம்ம போகிறப்ப பி முட்லூர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கும். இங்கே ஒரு டீ டைம் இருக்குது. இந்த கடைக்கு வந்து நிறையா பேர் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ எதனால் இந்த கடைக்கு வந்து நிறைய பேர் வராங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கு.
ஓகே, ஸோ இந்த கடை அஹ், இந்த இடத்துல வந்து ஃபேமஸாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒரு நாளைக்கு எவ்வளோ வண்டிங்க வந்து இந்த கடைக்கு வருவாங்க?
இதில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ்ன்றதெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து நைட்டில் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கும்.
ஆ
ஒரு ஆம்னி பஸ்ஸஸ் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு நாற்பதுல ஐம்பது பஸ் வரைக்கும் வரும்.
ம் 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 அப்பா, நாற்பதுலேருந்து ஐம்பது பஸ்ஸு.
ஆமாம், அது இல்லாமல் ரெஸ்ட் ரூம் இருக்கிறதுனால வந்து மக்கள் வந்து கொஞ்சம் வருவாங்க.
ஆ ஆ ஆ ஒரு பஸ்ஸுக்கே எப்படி இருந்தாலும் ஒரு இருபதுலேருந்து முப்பது பேர் இறங்குவாங்கல்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும்.
இறங்குவாங்க.
கண்டிப்பாக.
ஆ ஆ
அதனால் வந்து ம மக்கள் ரெகுலராக வரதுனால ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இங்கே இருக்கிறதுனால வந்து எல்லாருமே ஒரு மியூச்சுவலாக இருப்பாங்க.
ஆ ஓகே, சிதம்பரத்துலேருந்து எவ்வளோ தூரம், சீர்காழிலேருந்து எவ்வளோ தூரம்?
சிதம்பரத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு, சீர்காழியில் ஒரு முப்பது கிலோமீட்ரு இருக்குது.
ஆ முப்பது கிலோமீட்டர் இந்த இடம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
கடலூர் நியர்பை. இங்கே இங்கே கடலூர் வந்து முப்பது கிலோமீட்ரு இங்கே.
ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து டிஃபனு, லஞ்ச் அந்த மாதிரி எதுவும் உண்டா, இல்லை ஒன்லி ஸ்நாக்ஸ் மட்டுமா?
இது ஸ்நாக்ஸ் வண்டி கொடுத்துட்டு சார்.
ஸ்நாக்ஸ் மட்டும்தான்.
ஆமாம், லஞ்ச் ஆரம்பிக்கிறது ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ டைமிங் வந்து twenty four ஹவர்ஸா?
ஆமாம், கூடிய Twenty four hours.
So நீங்கள் வந்து யாராவது சென்னை ட்ராவல் பண்ணுறீங்க, நாகப்பட்டினம் மாயாவரம் வழியாக நீங்கள் வந்து சென்னைக்கு ட்ராவல் பண்ணுறீங்க, அதுவும் இந்த சிமெண்ட் ரோடு புதுசாக போடுறாங்களா அந்த ரோடு வழியாக ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரே ஒரு அஹ், நம்ம நண்பர் வந்து சொன்னார், ஒரு சூப்பரான ஒரு இஞ்சி டீ ஒன்று குடித்தேன், ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. நிறைய வெரைட்டிஸில் டீயும் வச்சுருக்காங்க, ஸ்நாக்ஸும் இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் பாய். நான் ஒரே பாய் சொல்லிட்டு சார்.